மலேசியாவில் நடைபெற்ற சர்வதேச சிலம்பம் கராத்தே யோகா போட்டியில் வெற்றி பெற்று பதக்கங்கள் பெற்ற சென்னையை சேர்ந்த வீரர்களுக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளித்த உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். சென்னையை சேர்ந்த Dream Catcher Academy, Maya Talent Academy சேர்ந்த சிலம்பம் கராத்தே யோகா வீரர்கள் பயிற்சியாளர்கள் முருகன் மற்றும் முத்துக்குமார் தலைமையில் மலேசியாவில் நடைபெற்ற சர்வதேச போட்டியில் சென்னையை சேர்ந்த மாணவர்கள் 2 தங்கம், 2 வெள்ளி, 1 வெண்கல பதக்கங்களை வென்று சென்னை விமான நிலையம் வந்தனர். அவர்களுக்கு உறவினர்கள், நண்பர்கள் சால்வை அணிவித்து பூங்கொத்து வழங்கி உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பயிற்சியாளர் முத்துக்குமார், முருகன் பேசுகையில், மலேசியாவில் நடைபெற்ற போட்டிகளில் 10 நாடுகள் பங்கேற்றன. இதில் மலேசியா, சிங்கப்பூர் அணிகளுடன் எங்கள் மாணவர்கள் போட்டியிட்டு 2 தங்கம், 2 வெள்ளி, 1 வெண்கல பதக்கங்களை வென்றனர். இதனைத் தொடர்ந்து ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்க தீவிர பயிற்சியை மேற்கொள்வதாகவும் எங்களுக்கு அரசு ஊக்கத்தொகை அளித்து உதவி புரிய வேண்டும் என கோரிக்கை முன்வைத்தனர்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பெயர் நிதிஷ். நான் செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து மலேசியாவுக்கு டோர்னமெண்ட்டுக்கு போயிருந்தேன். அங்கே வந்து 10 ஸ்கூலுக்கு மேலே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க, 10 கண்ட்ரி. அதில் வந்து சிங்கப்பூர் மாவட்டம், சிங்கப்பூர் கண்ட்ரி, தாய்லாண்டும் டஃப்பாக இருந்தது.
எவ்வளோ நாளாக நீ பயிற்சி எடுத்த?
2 வருஷம்.
எத்தனை ரவுண்ட் போனீங்க? எத்தனை ரவுண்டு உங்களுக்கு டஃப்பாக இருந்தது? அடுத்து என்ன பண்ண போறீங்க?
6 ரவுண்டு.
சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
6 ரவுண்டு போனோம். அதில் வந்து 6th round தான் டஃப்பாக இருந்தது.
முதல்ல இடம்.
அதில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்திருக்கேன்.
சரி, அரசுக்கு
இதுக்கு காரணம் எங்கள் சாரு
கோபால், பின்னாடி வா. கோபால்.
முருகன் மாஸ்டர் தான் எங்கள் வீட்டில் பேசிட்டுன்னு போனார். எங்கள் ஸ்கூலுக்கும் எங்கள் அப்பா அம்மாவுக்கும் நன்றி சொல்கிறேன்.
மலேசியாவில் கோலாலம்பூரில் நவம்பர் 29, 30 மேலும் டிசம்பர் 1 ஆகிய தினங்களில் நடைபெற்ற கராத்தே, சிலம்பம், யோகா சர்வதேச அளவிலான போட்டியில் சென்னையை சேர்ந்த ட்ரீம் கேச்சர் அகாடமி மற்றும் மாயா டேலண்ட்ஸ் அகாடமி மூலம் மாணவர்கள் கலந்து கொண்டனர். இது பயிற்சியாளர் முருகன் மற்றும் முத்துக்குமார் எங்களுடைய தலைமையில் மாணவர்கள் 2 தங்கப்பதக்கங்களும் 2 வெள்ளி பதக்கங்களும் மேலும் ஒரு பிரான்ஸு அதாவது வெண்கலப் பதக்கத்தையும் வெற்றி பெற்றுள்ளனர். மேலும் இதில் 10க்கும் 15க்கும் மேற்பட்ட நாடுகள் கலந்து கொண்டன. இதில் மலேசியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடைப்பட்ட போட்டி மிகவும் கடுமையாகவே இருந்தது.